அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வெயிட் லாஸில், அதாவது உடல் எடை குறைக்கிறதுல ஹார்மோன்களோட பங்கு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். யூஸ்வலாக உடல் எடை குறையணும் அப்படின்னா, weight loss பண்ணணும் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற கெலரிகளை விட அதிகமான கெலரிகளை நம்ம உடல் செலவழிச்சா மட்டுமே முடியும் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. அந்த தகவல் உண்மையும் கூட. நம்ம சின்ன வயசில் ஃபிசிக்ஸ் கிளாஸில் energy can neither be created nor be destroyed அப்படின்னு படிச்சிருக்கோம். இதை தான் லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆற்றலை உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது அப்படின்னு கிளியராக சொல்லுது. அப்போது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து நமக்கு கிடைக்கிற கெலரிகளை விட அதிகமான கெலரிகளை நம்ம உடல் செலவழிச்சா மட்டுமே weight loss பண்ண முடியும். இது உண்மை அப்படின்னா வெயிட் லாஸில் ஹார்மோன்களோட பங்கு என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளவு உணவு சாப்பிட்றோம், நம்ம உடல் ஒரு நாளைக்கு எவ்வளோ கெலரிகளை எரிக்குது, அதாவது ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ எனர்ஜி செலவழிக்கிறோம், இது ரெண்டையுமே தீர்மானிக்கிறது ஹார்மோன்கள் தான் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? நம்பி தான் ஆகணும். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உடல் எடையை ஹார்மோன்களோட உதவியால் எப்படி ஈஸியாக குறைக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க.
முதல்ல நம்ம கேலரி இன்டேக், அதாவது தினமும் நம்ம எவ்வளவு சாப்பிட்றோம் அப்படின்னு நிர்ணயிக்கக்கூடிய ரெண்டு ஹார்மோனை பற்றி பார்க்கலாம். ஒன்று Ghrelin, இன்னொன்று leptin. Ghrelin ஒரு ஹங்கர் ஹார்மோன் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பசியை தூண்டக்கூடிய ஒரு ஹார்மோன். இது நம்ம வயிறு, அதாவது ஸ்டமக்கால சுரக்கப்படப்படுகிற ஒரு ஹார்மோன். நம்ம வயிறு காலியாக இருக்கும்போது கிரெலின்ன்ற ஹார்மோனை சுரந்து அந்த ghrelin ஹார்மோன் நம்ம பிரெயினுக்கு நம்ம வயிறு காலியாக இருக்குது, இப்போ சாப்பிட்ற டைம் அப்படின்னு சொல்லும். நம்ம பிரெயின் பசியை தூண்டி நம்மளை சாப்பிட வைக்கும். அதனால் ghrelin ஹார்மோன் எப்போல்லாம் அதிகமாக இருக்கோ அப்போல்லாம் நமக்கு பசிக்கும். அதனால் நம்ம கேலரி இன்டேக் அதிகமாகும். இப்போது கிரெலினுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்கிற ஒரு ஹார்மோன் என்னன்னு பார்த்தோன்னா அது leptin. லெப்டினை ஒரு சட்டைட்டி ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம உடலில் ஃபேட் செல்கள், அதாவது கொழுப்பு செல்களால் சுரக்கப்படப்படுகிற ஒரு ஹார்மோன் தான் leptin. இந்த ஹார்மோன் நம்ம பிரெயினுக்கு இப்போ போதிய அளவு உடலில் கொழுப்பு இருக்குது, அதனால் இப்போ சாப்பாட்டுக்கான தேவை இல்லை அப்படின்னு சொல்லும். நம்ம பிரெயினும் நம்ம வயிறு ஃபுல்லான ஒரு ஃபீலிங்கை நமக்கு கொடுக்கும். அதனால் நம்மளும் சாப்பிட்றத நிறுத்திடுவோம். இப்போ ஃபேட் செல்கள், அதாவது கொழுப்பு செல்களால் தான் leptin சுரக்கப்படுது அப்படின்னா உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொழுப்பு அதிகமாக இருக்கும். அதனால் leptin ஹார்மோனும் அதிகமாக சுரக்கப்படணும் இல்லையா? அப்போது leptin ஹார்மோன் அதிகமாக சுரக்கப்பட்டால் அவங்க சாப்பாடு போதும்னு நினைக்கணும், அதனால் நிறைய சாப்பிடாம இருக்கணும். அப்படி இருந்தும் அவங்களோட உடல் எடை ஏன் அதிகமாக இருக்குது?
ஏன்னா அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. நம்ம உடலில் அதிக அளவு கொழுப்பு செல்கள் இருக்கும்போது அதிக அளவு leptin சுரக்கப்படும். ரொம்ப அதிக அளவுனால பிரெயின் ஸ்டிமுலேஷன் ஆகி ஆகி ஒரு கட்டத்தில் நம்ம பிரெயின் லெப்டினுக்கு ஃபர்தராக ரெஸ்பாண்ட் பண்ணுறதை நிறுத்திடும். இப்போ நீங்களே சொல்லுங்கள், ஒரு ஃப்ரெண்ட் உங்களுக்கு டெய்லி பத்து வாட்டி கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் நீங்கள் அவங்க காலை எடுக்கவே மாட்டீங்க இல்லையா? அப்படி தான் நம்ம பிரெயினும் லெப்டினுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணும். இதை தான் நம்ம leptin ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். leptin ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறவங்களுக்கு சட்டைட்டி ஃபீலிங், அதாவது போதும்ன்ற ஃபீலிங் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் அவங்க அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுக்கான சான்சஸ் அதிகம். இந்த leptin ரெசிஸ்டன்ஸ் மாதிரியே இருக்கக்கூடிய இன்னொரு கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறவங்களுக்கு டைப் டூ டயபெட்டிஸ் வரலாம், அதாவது சர்க்கரை நோய் வரலாம். அவங்களுக்கும் உடல் எடை அதிகமாக இருக்கும். ஸோ இப்போது இன்சுலினை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம உடலில் பேங்க்ரியாஸ் அப்படின்னு ஒரு ஆர்கான் இருக்குது. அதுதான் இன்சுலினை சுரக்குது. இன்சுலின் நம்ம ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. நம்ம ரத்தத்தில் எப்போல்லாம் சர்க்கரை அளவு அதிகமாகுதோ அப்போல்லாம் நம்ம பேங்க்ரியாஸ் இன்சுலினை அதிகமாக சுரக்கும். இன்சுலின் ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையை, அதாவது குளுக்கோஸை செல்லுக்கு அனுப்பும். செல் தன்னுடைய எனர்ஜிக்காக இந்த குளுக்கோஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கும். ஆனால் இன்சுலின் தன்னுடைய வேலையை செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு செல்லுலையும் இருக்கக்கூடிய இன்சுலின் ரிசெப்டார்ஸ் இன்சுலினோட பைண்ட் ஆகணும். இப்போது ஒவ்வொரு செல்லுக்கும் ஒரு கதவு இருக்குன்னு வச்சுப்போம். அந்த கதவு இன்சுலின் ரிசெப்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லாக்கால் பூட்டப்பட்டு இருக்கு அப்படின்னு வச்சுப்போம். அப்போது அந்த லாக்கை திறக்கணும்னா இன்சுலின்ற ஒரு சாவி வேணும். ஆனால் அந்த இன்சுலின் ரிசெப்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூட்டு சாவியை ஏற்றுக்கலைன்னா என்ன ஆகும்? கதவு திறக்காது. கதவு திறக்கலைன்னா ரத்தத்தில் இருக்கிற குளுக்கோஸ் சர்க்கரை செல்லுக்கு போக முடியாது. அதனால் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமாயிட்டே இருக்கும். இதனால தான் டைப் டூ டயபெட்டிஸ், அதாவது சர்க்கரை நோய் வருது. இப்போது ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்கும்போது பேங்க்ரியாஸ் அதை கட்டுப்படுத்துறதுக்காக இன்னும் அதிகமாக அதிகமாக இன்சுலின் ஹார்மோனை சுரந்துக்கிட்டே இருக்கும். ரத்தத்தில் அதிக அளவு இன்சுலின் இருக்கும்போது இன்சுலின் என்ன பண்ணும் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையெல்லாம் கொழுப்பாக மாற்றி நம்ம உடலில் சேகரிக்க ஆரம்பிக்கும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸில் இன்னொரு ஆபத்தான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்சுலின் அந்த கொழுப்பையெல்லாம் நம்ம வயிற்று பகுதியை சுற்றி சேகரிக்க ஆரம்பிக்கும். அதனால் தொப்பை அதிகமாகிறதுக்கான சான்சஸும் அதிகம். இப்போது இவ்வளோ ஆபத்தான இந்த leptin ரெசிஸ்டன்ஸ், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ரெண்டையுமே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ஹார்மோன் நம்ம உடல்லையே சுரக்கப்படுது. அந்த ஹார்மோன் தான் குளுக்கோகான் லைக் பெப்டைட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஜிஎல்பி ஒன்.
ஜிஎல்பி ஒன் நம்ம குடலால் சுரக்கப்படக்கூடிய ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோன் நம்ம பிரெயினுக்கு நம்ம வயிறு ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு ஒரு மெசேஜை கொடுக்குது. அதனால் நம்ம அதிக அளவு சாப்பிட முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹார்மோன் நம்ம பேங்க்ரியாஸை ஸ்டிமுலேட் பண்ணி அதிகமாக இன்சுலினை சுரக்க வைக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம செல்லுலார் லெவலில் இன்சுலின் சென்சிட்டிவிட்டி, அதாவது இன்சுலின் ரிசப்டார்ஸை பெட்டராக இன்சுலினை ஏற்றுக்க வைக்குது. அதனால் இந்த ஹார்மோன் இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகமாக்கும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹார்மோன் நம்ம ஸ்டமக் எம்டிங்க கம்மி பண்ணுது. அதாவது வயிற்றுலேருந்து சாதம் கீழே இறங்கி நம்ம இன்டெஸ்டைனுக்கு போகிற ஸ்பீடை குறைக்குது. இதனால் அதிக நேரத்துக்கு நமக்கு வயிறு ஃபுல்லான ஒரு ஃபீலிங் இருக்கும், நம்மளும் திரும்ப திரும்ப சாப்பிடாம இருப்போம். ஸோ ஜிஎல்பி ஒன் வெயிட் லாஸுக்கு உடல் எடை குறைய உதவியாக இருக்கும். இப்போது ரீசெண்டாக நியூஸில் இந்தியாவுக்கு புதுசாக ஒசெம்பிக் அப்படின்னு ஒரு மெடிசன் வந்திருக்கிறதாகவும் அதை மக்கள் வெயிட் லாஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஒசெம்பிக் வேறு ஒன்றும் இல்லைங்க, அது ஜிஎல்பி ஒன். ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கப்பட்ட இந்த ஜிஎல்பி ஒன், அதாவது இந்த ஒசெம்பிக் ட்ரக்கை வெயிட் லாஸ்க்காக யூஸ் பண்ணலாம், weight loss ஆகும். ஆனால் லாங் டேர்மாக இந்த ஜிஎல்பி ஒன்னை யூஸ் பண்ணும்போது அதனால் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் ரொம்பவும் அதிகம். அந்த சைடு எஃபெக்ட்ஸில் கேன்சர் கூட அடங்கும். முக்கியமாக thyroid cancer and pancreas cancer வரத்துக்கான ரிஸ்க்கும் அதிகம். பட் நான் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன். நம்ம நேச்சுரலாகவே ஜிஎல்பி ஒன்னை நம்ம உடலில் அதிகப்படுத்த முடியும். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். பொறுமையாக வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது உடல் எடையை அதிகப்படுத்தக்கூடிய இன்னொரு ஹார்மோன் என்னன்னு கேட்டிங்கன்னா cortisol. இந்த கார்டிசாலை ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த cortisol அட்ரீனல் கிளாண்டால் சுரக்கப்படுது. நம்ம உடல் எப்போல்லாம் அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகுதோ, நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது அட்ரீனல் கிளாண்ட் அதிக அளவு கார்டிசாலை சுரக்கும். இந்த cortisol ஹார்மோன் ghrelin செக்ரேஷனையும் இன்சுலின் செக்ரேஷனையும் அதிகப்படுத்தக்கூடியது. Ghrelin அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக நமக்கு பசி அதிகமாக இருக்கும், அதனால் நிறைய சாப்பிடுவோம். அது மட்டும் இல்லாமல் இன்சுலினை அதிகப்படுத்தும் போது இன்சுலின் நம்ம ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையை கொழுப்பாக மாற்றி சேர்த்து வைக்கும். அதனாலேயும் நம்ம உடல் அதிகமாகிறதுக்கான சான்சஸ் அதிகம். அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் அதிக அளவு cortisol இருக்கும்போது தூக்கமின்மையை உருவாக்கும். ஸோ நம்ம நைட்டு தூங்கலை அப்படின்னா கண்டிப்பாக லேட் நைட் சாப்பிட்றதும் பழக்கமாகும். இந்த மாதிரி பல காரணங்களால் ஹை cortisol லெவல் நம்ம வெயிட்டை அதிகரிக்கும். நம்ம வெயிட்டை தீர்மானிக்கக்கூடிய இன்னொரு ஹார்மோன் என்னன்னு கேட்டிங்கன்னா thyroid hormones.
Thyroid ஒரு பட்டர்ஃப்ளை ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு சுரபி. அது நம்ம கழுத்து பகுதியில் இருக்குது. அது ரெண்டு ஹார்மோனை சுரக்குது, T three and T four. இந்த ரெண்டு ஹார்மோனும் நம்ம பாடி மெட்டபாலிசத்தை கண்ட்ரோல் பண்ணுது. அதாவது நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ எனர்ஜி செலவழிக்கிறோமோ அதை கட்டுப்படுத்துறது இந்த thyroid hormones. நம்ம உடலில் அதிகமாக thyroid hormones இருந்தால் அது மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்தும். அதாவது நம்ம உடல் அதிகமாக எனர்ஜியை செலவழிக்கும். ஆனால் இந்த thyroid hormones கம்மியாக இருந்தால் நம்ம உடல் கம்மியான எனர்ஜியை தான் செலவழிக்கும். அதனால் உங்களுக்கு ஹைப்போ thyroid இருந்தால், அதாவது உங்கள் thyroid கிளாண்டால் போதிய அளவு thyroid ஹார்மோன்ஸை சுரக்க முடியலை அப்படின்னா உங்கள் உடல் எடை அதிகமாக இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஹைப்போதைராய்டிசம் பற்றி விரிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் இந்த வீடியோவில் மேலே இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். நம்ம உடல் எடையை அதிகப்படுத்தக்கூடிய இன்னொரு ஹார்மோன் ஈஸ்ட்ரஜன். ஈஸ்ட்ரஜன் ஒரு ஃபீமேல் செக்ஸ் ஹார்மோன். ஈஸ்ட்ரஜனை பெண்களுடைய கருவகம், அதாவது ஓவரீஸ் தான் சுரக்குது. ஆனால் ஃபேட் செல்களாலும் ஈஸ்ட்ரஜன் சுரக்கப்படுது. அதனால் உடலில் ஃபேட் செல்கள் கொழுப்பு அதிகமாக இருந்தால் ஈஸ்ட்ரஜனோட அளவும் அதிகமாக இருக்க வாய்ப்புண்டு. ஈஸ்ட்ரஜனோட அளவு ரத்தத்தில் அதிகமாக இருந்தாலும் உடல் பருமன் வரும், கம்மியாக இருந்தாலும் உடல் பருமன் வரும். அதனால் ஈஸ்ட்ரஜனை ரத்தத்தில் சரியான அளவில் வச்சுருக்கணும், அதாவது ஆப்டிமல் லெவலில் மெயின்டைன் பண்ணணும். ஸோ இப்போது நம்ம உடல் எடையை நம்ம உடலில் இத்தனை ஹார்மோன்கள் சேர்ந்து தான் தீர்மானிக்குது. ஹார்மோன்கள் எப்போவுமே உடலில் சரியான அளவில் இருக்கணும். அதாவது அவை கம்மியாகவும் இருக்கக்கூடாது, அதிகமாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு ஹார்மோனும் நம்ம உடலில் பல விதமான வேலைகளில் ஈடுபடுது. இப்போது உதாரணத்துக்கு நம்ம ghrelin ஹார்மோனை பற்றி பார்ப்போம். உங்கள் வயிறு எம்டியாக இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போது கிரெலினோட அளவு அதிகமாகும். ஸோ உங்களுக்கும் கண்டிப்பாக பசி அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் உடல் எடையை குறைக்கணுங்கிறதுக்காக பசியை தாங்கிக்கிட்டு ரொம்ப நேரம் சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னா உடல் எடை குறையுமா? கண்டிப்பாக இல்லைங்க. ஏன்னா பசியை உருவாக்குறது மட்டுமே கிரெலினோட வேலை கிடையாது. ஒருவேளை நீங்கள் ரொம்ப நேரம் சாப்பிடாம இருந்தீங்க அப்படின்னா உங்கள் உடல் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கும். அதனால் உடல் தன்னுடைய எனர்ஜி எக்ஸ்பெண்டிச்சரை குறைச்சிடும். அதாவது உங்கள் மெட்டபாலிசம் கம்மியாயிடும். அதனால் உங்கள் உடலால் அதிக அளவு எனர்ஜியை செலவழிக்க முடியாது. அதனால் உடல் எடையும் குறையாது. அதனால் இந்த ரிஸ்ட்ரிக்டிவ் டயட்ஸ், கார்போஹைட்ரேட்ஸே சாப்பிடாதீங்கன்னு சொல்லக்கூடிய டயட்ஸும் சரி, உங்களை மிக கம்மியான அளவில் கேலரிகளை சாப்பிட சொல்லக்கூடிய டயட்டும் சரி, லாங் ரன்னில் வெயிட் லாஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடலில் மசிலோட அளவு குறையறதுக்கான ஆபத்தும் உண்டு.
இப்போது ஆரோக்கியமான முறையில் இந்த ஹார்மோன்ஸோட அளவை சரியான அளவில் மெயின்டைன் பண்ணி எப்படி உடல் எடை குறையிறது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. முதல்ல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ரிஸ்ட்ரிக்டிவான டயட்ஸ் ஃபாலோ பண்ணக்கூடாது, அதிக அளவு விரதமும் இருக்கக்கூடாது. அடுத்து ப்ராசஸ்டு ஃபுட் சாப்பிட்றதை நிறுத்தணும். ப்ராசஸ்டு ஃபுட்ஸ்னால் சிப்ஸு, பிஸ்கெட்டு, பீஸா, பர்கர் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே அடங்கும். நம்ம வீட்டில் செய்யக்கூடிய இனிப்பு வகைகளும் பஜ்ஜி, போண்டா, சமோசா, முறுக்கு இது போன்ற நொறுக்கு தீனிகளும் இதில் அடங்கும். இந்த மாதிரி உணவுகள் நம்ம உடலில் ghrelin அளவையும் leptin இன்சுலின் ரெசிஸ்டன்ஸையும் அதிகமாக்கும். அடுத்து நிறைய காய்கறிகளை சாப்பிடணும். அதாவது ஒரு நாளைக்கு ஒருத்தர் அட்லீஸ்ட் நானூறுலேருந்து ஐநூறு கிராம் காய்கறிகளை சாப்பிட்றது நல்லது. காய்கறிகளில் நார்ச்சத்து அதிகம். இந்த நார்ச்சத்து ஃபைபர் நம்ம உடலில் ஜிஎல்பி ஒன் ஹார்மோன் லெவலை அதிகமாக்கும். மூணாவதாக புரதம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுக்கணும். அதாவது சிக்கன், ஃபிஷ், முட்டை இதிலெல்லாம் புரதம் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி உணவுகளும் ஜிஎல்பி ஒன் லெவலை அதிகரிக்கும். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் டோஃபு போன்ற சோய் ப்ராடக்ட்ஸ் எடுக்கலாம். பயிறு வகைகளையும் எடுக்கலாம். நாலாவது பாயிண்ட், ஆரோக்கியமான கொழுப்புகளை எடுப்பது. அதாவது ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய கொழுப்பு நம்ம உடலுக்கு நல்லது. மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய கொழுப்பு வகையும் நமக்கு நல்லது. ஸோ இந்த ஆரோக்கியமான கொழுப்பு எதில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம மீன் வகைகள், கடல் மீன்களில் இது அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விதைகள், chia seeds, flax seeds, sunflower seeds இதிலெல்லாம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாதாம், பிஸ்தா, வால்நட், எள்ளு, வேர்க்கடலை இதுலேயும் ஆரோக்கியமான கொழுப்புகள் உண்டு. அஞ்சாவதாக பழங்கள். பழங்கள் உடலுக்கு நல்லதுனாலும் உடல் எடை குறைய பழங்கள் அந்த அளவுக்கு உதவியாக இருக்கிறது இல்லை. பழங்களில் ஃப்ரக்டோஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால பசியை தூண்டக்கூடிய தன்மை பழங்களுக்கு உண்டு. அதனால் பழங்களை அளவோடு எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து தண்ணி. தண்ணி நிறைய குடிக்கணும். ஏன்னா டீஹைட்ரேஷன், அதாவது உடலில் நீர் சத்து கம்மியாக இருந்தால் அதுவும் பசியை தூண்டும். அடுத்து ரொம்பவும் முக்கியமான பாயிண்ட், நம்ம சாப்பாடை நல்லா மென்று பொறுமையாக சாப்பிடணும். அப்படி பொறுமையாக சாப்பிடும்போது, அதாவது ஒவ்வொரு வாயும் நம்ம முப்பது வாட்டி மென்று சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி முப்பது வாட்டி மென்று சாப்பிடும்போது நம்ம உடலில் ஜிஎல்பி ஒன் லெவல் அதிகமாகுது. அதனால் லஞ்ச் போன்ற பெரிய மீலை உட்கார்ந்து பொறுமையாக முப்பது நிமிஷம் சாப்பிட்றது நல்லது. அடுத்து ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறதும் நல்லது. எக்ஸசைஸ் ஜிஎல்பி ஒன் லெவலை அதிகமாக்கும். அது மட்டும் இல்லாமல் leptin ரெசிஸ்டன்ஸையும் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸையும் குறைக்க உதவும்.
உடல் எடை குறைய அதிகமாக எல்லாரும் கார்டியோ எக்ஸசைசஸ், அதாவது வாக்கிங், ஜாகிங், ரன்னிங் இந்த மாதிரி பண்ணுவாங்க. அதெல்லாம் ஓகே, அதுவும் நல்லது தான். ஆனால் வெயிட் தூக்குறது ரொம்பவும் முக்கியம். வெயிட் ட்ரைனிங் பண்ணும்போது தான் நம்ம உடலில் மசில் பர்சன்டேஜ், மசிலோட சதவீதம் அதிகமாகும். அதனால் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறையும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலில் எவ்வளோ மசில் இருக்கோ அவ்வளோ எனர்ஜி எக்ஸ்பெண்டிச்சர் அதிகமாகும். அடுத்து நல்ல உறக்கம், அதாவது தூக்கம். தூக்கம் நம்ம உடலுக்கு ரொம்பவும் முக்கியமானது. ஒரு நாளைக்கு மினிமம் ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் உறக்கம் ரொம்பவும் முக்கியம். நமக்கு குவாலிட்டி ஸ்லீப், நல்ல உறக்கம் இருந்தது அப்படின்னா நம்ம உடலில் ஜிஎல்பி ஒன் லெவல் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸோட அளவும் குறையும். அடுத்த முக்கியமான பாயிண்ட், நம்ம ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். அதாவது நம்ம மன அழுத்தத்தை குறைக்கணும். மன அழுத்தத்தை குறைக்க மெடிடேஷன் பண்ணலாம், அதாவது தியானம் பண்ணலாம். நமக்கு நெருக்கமானவங்களோட, நமக்கு பிடிச்சவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் ரொம்ப அவசியம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுத்தாலே போதும், நம்ம ஹார்மோன் லெவலை சரியான அளவில் வச்சுருக்கலாம். அது மூலியமாக நம்ம உடல் எடையையும் ஆரோக்கியமான உடல் எடையாக மெயின்டைன் பண்ணலாம். உடல் எடை குறைய மார்க்கெட்டில் பல விதமான சப்ளிமெண்ட்ஸ் உண்டு. ஆனால் அது எதுவுமே ஆரோக்கியமான உணவு முறைக்கும் ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைல், அதாவது வாழ்க்கை முறைக்கும் மாற்று அல்ல.
பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்கள் அனைவருக்கும் ஆரோக்கியமான முறையில் உடல் எடை குறைய எனது வாழ்த்துக்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். யாருக்கு இந்த வீடியோ உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி அறிவியல் பூர்வமான தகவலுக்கு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.